இங்கு வான் செயற்கு வராது இயம்பிய பொருள்களெல்லாம் தாங்குவான் உளதே என்னில் தரித்திடாது அருவம் ஆதல் ஓங்குவான் ஓசைக்கு ஆதியனில் அது அங்கு உருவின் கூட்டம் நீங்குவான் இன்றி இங்கும் நின்றதேல் இங்கும் இன்றே அப்படின்னு வானத்துக்கான காரணம் சொல்லுதான். இங்கு வான் செயற்கு வராது. ஃபர்ஸ்ட் என்ன அர்த்தம்? செயலுக்கு வர்றதில்லை. ஏன்னா இப்போ நீர் அப்படின்னா அந்த உடம்புல நீருடைய கூறுகளை நம்ம பார்க்கிறோம் இல்லையா?
கூறு.
நெருப்பு சூட்டுடைய கூரை பார்க்கிறோம். ஆமாம், நம்ம பஞ்சபூதத்தில் நாடி வந்து ஆகாயத்தினுடைய கூறுன்னு சொல்லிக்கொண்டோம். தச நாடி என்னென்ன?
இடகலை பிங்கலை சுழுமுனை அத்தி சுற்று அலமுடை குரு.
Very good. அதெல்லாம் நமக்கு நாடி. அந்த பத்தும் நமக்கு அந்த ஆகாயத்தினுடைய கூறுகளாக நம்ம சொல்லுகின்றோம். ஆனால் இவன் ஆகாயத்தினுடைய கூறு செயலுக்கு வரவில்லை எதுலையும் பார்க்கிறோம். இந்த ஒரு பொருளை உடைச்சிங்கன்னா கூட, இந்த வாட்டர் பாட்டில் நீங்கள் உடைச்சிங்கன்னா கூட இது நெருப்பில் போட்டிங்கன்னா திரவமாக உருகும். அதில் நீருடைய கூறு அதில் இருக்குது இல்லையா? உடைச்சிங்கன்னா அது பவுடராக மாறும். மண்ணுடைய கூறு ஊதுனீங்கன்னா காற்றா பறக்கும். இப்படி 5 கூறு 4 கூறுகள் இதில் இருக்குது. ஆனால் ஆகாயத்தினுடைய கூறு இங்கே இதில் எங்கே பார்க்கறது? பார்க்க முடியல அப்படின்னு அவன் நினைக்கிறான். உலகத்தில் ஆகாயம் மட்டும் எதுலேயுமே என்ன ஆகலையாம், பார்ட்டிசிபேட் பண்ணவில்லை தோற்றத்துக்கு, அதனால் அது இல்லை என்பது முதல்ல ஒத்துக்கொள் என்பது அவருடைய கருத்து. இங்குவான் செயற்கு வராது வாராது அப்படிங்கிறதுனால சரி, இயம்பிய பொருளெல்லாம் தாங்குவான் உளதே அப்படின்னு கேட்கணும்னா நாம சொல்லுகின்றோம் ஆன்மா நம்முடைய வானத்தினுடைய இயல்பு என்ன?
இளங்கு
எல்லாவற்றுக்கும் இடம் நிரந்தரம் என்று சொல்லுகின்றோம் இல்லையா? இதில் படித்தோம் அதை
உண்மை உலகம்.
உண்மை விளக்கத்தில். Very good. உண்மை விளக்கத்தில் ஆன்மாவினுடைய அந்த தன்மையை நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த இடங்களை கொடுத்துருக்குது எல்லாவற்றுக்கும். அப்போ என்ன சொல்கிற, ஆகாயம் இருக்குன்னு தானே ஒத்துக்கிட்டாகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, தாங்குவான் உளதே எண்ணில் தரித்திடாது அருவமாதல். ஆகாயமானது அருவ பொருள் என்பது நம்ம எல்லாரும் ஒத்துக்கொள்கிறோம், அது உருவம் இல்லை. ஆமாம் தானே? ஆகாயமானது அருவப்பொருளாக இருப்பதனால அருவமான ஒரு பொருள் எப்படி எல்லாவற்றையும் தாங்க முடியும்? ஆகாயம் தான் எல்லாவற்றையும் தாங்குகிறது நீ சொல்கிறல்ல. இப்போ தாங்குறதுனாலே கீழே என்ன இருக்கணும்? அதுக்கு ஒரு கால் இருக்கணும், ஒரு ஆதார சக்தி கீழே இருந்தால் தான் எந்த பொருளும் அது மேலே உட்காந்துக்கும். அப்போ ஆகாயமானது எல்லாவற்றையும் தாங்குகிறதுன்னு சொன்னீங்கன்னா ஆகாயம் அருவப்பொருளாச்சே, அதில் எப்படிடா எல்லாம் தாங்கப்படும்னு சொல்லுகிறாய் என்று கேட்டான். இதே கேள்வியை உலகாயதனை கேட்டான். என்ன நினைக்கிறான், உலகத்தில் எந்த பொருளாக இருந்தாலும் அந்த தரையை கெட்டு தரையை தேடுவார் போலன்னு திருவருட்பயனில் ஒரு பாட்டு இருக்கும். மலை கெடுத்தோர் வான் கெடுத்தோர் தரை கெடுத்தோர்னு ஒரு பாட்டு இருக்கும். படிச்சிருக்கீங்களா பாருங்க? திருவருட்பயனில் மலை கெடுத்தோர் வான் கெடுத்தோர் தரை கெடுத்தோர்னு இருக்கும்.
அதே தான், அதே பாட்டு தான், வெரி குட், அதே பாட்டு தான். புவியை உணராப்புரைன்னு வரும். அதில் பூமியில இருந்து கொண்டு நானே நிற்கிறேன்னு சொல்கிறான் இல்லையா? அதே மாதிரி உலகத்தில் இந்த நாம இப்போ இதை யார் தாங்குறா? நான் தான் தாங்குறேன். ஆனால் என்ன யார் தாங்குறா? பூமி. சேர் தாங்குது, சேரு பூமி தாங்குது. எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக.
தாய் தரையாம்னு சித்தியார் ஏதோ ஒரு பாட்டு.
ஆமாம், அதான். அப்போ எல்லாவற்றுக்கும் ஒரு பொருள் ஆதாரமாக தாங்கி நிற்கணும். இதையே அவன் எடுத்துக்கிட்டான். அதே போல் இந்த பூமியை, இந்த உலகத்தில் உள்ள பொருட்களை எல்லாம் ஆகாயம் தாங்கும் பொழுது அதுக்கு கீழே ஒரு ஸ்டாண்ட் இருந்தாகணும் அப்படின்னு இந்த தேரியை அதுக்கு அப்ளை பண்ணி பார்க்குறான் அவன்.
ஒப்பிட்டு
ஆமாம், இப்போ அது எல்லாமே தாங்கப்படணும்னா அது கீழே ஒரு உருவமான பொருளால் தானே தாங்க முடியும் சார், இல்லையா? ஆமாம்,
அவன் படிக்காது.
இந்த தேரியே அதுக்கு அப்ளை பண்ணி பார்க்குறான். ஏன்னா ஒரே தேரி எல்லா இடத்துக்கும் அப்ளை ஆகாதுங்கிறதானே உலகத்துல நம்ம பார்க்குறோம். ஒரே டைம் ஒரு மாதிரி எப்போதுமே இன்னொன்று இருக்கவே இருக்காது. ஏன் காலமே எடுத்துங்களேன், இப்போ இருக்கிறது மாதிரி இன்னொரு நாள் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு சந்தோஷமாக இருந்தேன், நாளைக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கண்டினியூட்டியாக அப்படியே ஒரு பொருள் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும், மாறவே மாறிக்கொண்டே தான் இருக்கும். எப்போதும் நான் வழக்கத்தில் சொல்கிறது தான். சைதாப்பேட்டிலேருந்து முன்னாடி இங்கே நிலையத்துக்கு வர்றதுக்கு ஒரு வழியை பயன்படுத்தினேன், அது நல்லா சொகுசாக இருந்துச்சு. அப்புறம் அந்த இடத்துல ஒரு பேரிகேடை போட்டு மறைச்சி வச்சான். அப்புறம் வேறு ஒரு வழியை கண்டுபிடிச்சி போனேன், அது ஒரு சொகுசாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தாக்க அந்த படத்தில் டிராஃபிக்கை மாற்றி அதில் விட்டான். இப்போ அடுத்தது அதில் இருந்து வேறு ஒரு வழி கண்டுபிடிச்சேன். இப்போ மூணாவது வழியும் என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. இப்போ கடைசியாக நாலாவது வழியாக எங்கே வந்துட்டுருக்கு, எப்படி வந்துட்டுருக்குறோம்னாக்க, அந்தாண்ட ரயில்வே கேட்டு வழியாக நேராக வந்து இந்த சபையை உள்ள கீழே இறங்கி, டூ வீலர் சபை வழியாக இறங்கி இப்படி வர வழியாக கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த வழி எப்போ மாறணும்னு தெரியாது.
மயிலாப்பூர் போயிட்டு வேகம்பக்கத்தில் போனேன். அடுத்த பஸ் ஸ்டாண்ட் போகிறது 100 ஆட்டோ கொடுக்கணும். பஸ் ஸ்டாண்ட் எங்கேன்னு தெரியல. மயிலாப்பூர் போனேன், 100 ரூபா கொடுத்து போனேன் ஆட்டோ பஸ்ஸில்.
எல்லாம் ஜனம் மனசு தான். பிராட்வேல இருந்து கோயம்பேடு மாற்றும் போது எல்லாம் கத்திட்டே இருந்தாங்க, ஐயோ உங்களுக்கு என்ன வசதி இருக்குன்னு எங்கேயோ போறீங்க, அங்கிருந்து அங்கே போகணும்னா இங்கே கத்துறாங்க.
மயிலாப்பூர் கோயம்புத்தூர்.
அது மாதிரி வாழ்க்கையில எல்லாம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். ஒரு காலத்தில் நம்ம சந்தோஷமாக, ஒரு காலத்தில் நம்ம கூட அந்த உறவுகள் அடுத்து இல்லாமல் போகும்.
கோயம்பேடு அவ்வளோ வசதி.
ஒரு காலத்தில் நமக்கு இருந்த சந்தோஷம் அடுத்து இல்லாமல் போகும். எது நிரந்தரம் என்று இதுதான் நம்முடைய சந்தோஷம் என்று நம்ம நினைத்து கொண்டிருக்குமோ அந்த சந்தோஷம் இல்லாமல் போய்விடும்
நல்லா போகும்.
இல்லையா? எது நம்ம சந்தோஷம் என்று நாம் நிரந்தரமாக நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தோமோ அது மாறி அடுத்து போயிடும், வேற விஷயம் போயிடும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது லைஃப்பில். சில காலம் தான் மாறிக்கொண்டே இருக்கும். டைம் பீரியட் எவ்வளோ தூரம் நம்ம கூட இருந்ததுங்கிறது மட்டும் தான் நம்ம எண்ணி பார்த்து சந்தோஷப்படலாமே தவிர்த்து மற்றபடி எல்லாமே கைவிட்டு போய் கொண்டே தான் இருக்கும் உலகத்தில்.
நமக்கு புரிய வைக்க சாமி தான் படாத பாடுபடுறாரு.
ஆமாம்,
நம்மள பாவம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனை பிறவியா புகட்டிட்டே இருக்கிறாரு.
அதனால அப்ப ஆகாயம் என்பது இருக்கு அப்படிங்கிறதுக்கு எல்லாமே தாங்குகின்றது என்று சொல்லுகிறாயே, தாங்குகின்றதுனாக்கு கீழே ஒரு ஆதாரம் இல்லாம தாங்காது. ஆதாரம் இருந்ததுன்னா அது உருவமா இருக்கணும் இல்லையா?
ஆனா
இருக்கு. அப்ப அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு நாம் பதில் சொல்லுவோம். அவன் ஆண்ட அந்த கேள்வி ஆர்வத்தில் அவனை கேட்காத கேள்வி, அவன் அவனுடைய ஸ்ட்ரக்சரை பற்றி சொல்லிட்டு இருக்கான். நம்ம சாமி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஆஹா இருக்குங்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுகிறார் என்பதை பின்னாடி நாம் பார்ப்போம். அப்போது
உயிர் வந்து நம்ம உணர்வு உடல் தாங்குது. உயிர் போனால் அதை உயிரை எங்க தாங்க, யாரை தாங்க வைக்கிறது?
இவ்வளோதான் அந்தரத்தில் நிற்கிறது அப்படிங்கிறத அவனால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை.
மேலே
அப்புறம் உயிர் எங்க போய் போகுது?
இப்போ
அப்புறம் தூக்கி போடுறது.
சோமநாதர் ஆலயம்னு குஜராத்தில் இருக்குது. சோமநாதர் ஆலயத்தில் அந்த ஆலயத்து மீது தான் 17 முறை கஜினி படையெடுப்பு நடத்தினான். அவன் பாரசீகத்திலேருந்து அந்த நாட்டை வளப்படுத்துறதுக்கு செல்வம் தேவைப்படும் போதெல்லாம் இருக்கவே இருக்குது இந்தியான்னு ஓடியாந்தான் அவன். ஏன்னா இந்தியா ஒரு வளங்கொழிக்கு நாடு. அங்கே கோயில்கள்லாம்
ஏமாந்த நாடு மாதிரி தான் இருக்கு. 18 முறை வந்து போய்க்கிறாங்க. வந்து சேர்த்து
இல்லை, 18 முறையும் அவனை விரட்டி அடிச்சிருக்கிறாங்க இந்த மன்னர்கள், இங்கே இருக்க மன்னர்கள்.
போட்டு தள்ளி இருக்கு.
திருப்பி இப்பயும் சும்மா கம்பீரமா நிற்குது பாருங்க அந்த கோயில்.
அப்போ அவன் கடைசியாக வரும்பொழுது இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து அந்தரத்தில் தான் நிற்பாராம். மூல ஆலயத்தில் சோமநாத சுவாமி அந்த கர்ப்பகிரகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த பிடிமானமும் இல்லாமல் கீழேயும் ஸ்பேஸு மேலேயும் ஸ்பேஸு ரெண்டு பக்கமும் ஸ்பேஸு, அந்தரத்தில் நிற்பாராம் சோமநாத சுவாமி. அப்படி ஒரு பிரதிஷ்டையா அந்த சோமநாத சுவாமி கோயிலில். அது எப்படின்னு இவன் ரொம்ப அசந்து போயிருக்கான் எனக்கு பார்த்துட்டு, இது எப்படி நிற்கிது? ஆஹா, இப்போ அவங்க கேட்ட கேள்வி தான் அது இல்லையா? அந்தரத்தில் ஒரு பொருள் எப்படி இருக்க முடியும்? அருவமாக நிற்க முடியுமா? ஆகாயம் தாங்குமானா? ஆகாயத்தில் தாங்குவதற்கு அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கார். என்னென்னா, ஏதோ காந்த சக்தி கர்ப்ப கிரகத்தை சுற்றி காந்தத்தை ஏதோ வச்சு சாமி திருமேனியில் அதை தாங்குவதற்குரிய இரும்பு என்னமோ சம்திங் அதை நிறைவு பண்ணி அந்த காந்த சக்தியினாலே அந்தரத்தில் சுவாமி நிறைவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறான், கத்தியை கீழெல்லாம் விட்டு பார்த்துருக்குறான், வேறு ஏதாச்சும் இருக்கா சாமி கீழே பொருள் இருக்குமா, சைட்லலாம் சுற்றி பார்த்துருக்கானுங்க. அப்புறம் எப்படி இது நிற்கிதுன்னு கண்டுபிடிச்சா இது ஏதோ காந்த ஏற்பாடு, இந்த செவத்தெல்லாம் இடிச்சு தள்ளுங்கடா அப்படின்னு ஒவ்வொரு செவராக இடிக்க இடிக்க தான் அந்த இடத்துலேருந்து சாமி கீழே விழுந்தார் அந்த சோமநாத சுவாமி கோயில். அப்படி தான் தகர்க்கப்பட்டது அந்த சோமநாத சுவாமி கோயில். அப்புறம் பிறகு அதை திரும்பி திருப்பணி பண்ணி இப்போ திரும்ப இப்போ உள்ள கவர்மெண்ட்டும் அதை அழகாக திருப்பணி பண்ணி வச்சுருக்கிறாங்க. உலகத்திலே பெரிய பணக்கார கோயிலாக இருந்திருக்கு சோமநாத சுவாமி கோயில்.
பக்கத்துல இருக்க தங்க கட்டியே தான் இருக்கு சுவர்லாம்.
இப்போ அந்த இடத்துல இல்லை, இப்போ நம்மகிட்ட டெக்னாலஜியே இல்லையே, அந்த டெக்னாலஜி
இப்ப அந்த இடத்துல இல்லை, இப்ப அந்த இடத்துக்கு கீழே தான் இருக்கு.
இல்ல, அந்த சுவர்லாம் வந்து தங்க பாலத்தை தான் வேயிருந்தாங்க.
ஆனா பல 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 பல
அவங்க எடுக்கும் முன்னாடி அந்த சுவர் எல்லாமே தங்கத்தை தான் கட்டியாக தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எடுத்த பிறகு தான் அப்புறம் திரும்பி நல்லா கட்டிருக்காங்க.
அப்படியே.
இப்பயும் பல பழம் தான் கட்டி வச்சிருக்காங்க.
இல்ல, உங்க செவரே வந்து தங்க பாலத்தை கட்டியவே
அதனால் அந்த டெக்னாலஜி நம்மகிட்ட இல்லை. அப்போ இருந்த டெக்னாலஜி இப்போ இல்லை. இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டலான்னாக்க அதுக்கான டெக்னாலஜி இருக்குது, ஆனால் அதுக்கான அறிவு இல்லை நம்மக்கிட்ட இப்போ, இல்லையா?
யோகா பண்றாங்களா?
வளம் இல்லை.
உருளி அந்த இடத்துல யோகா பண்றாங்க.
போகலாம். இல்லை இவர்களே அந்த இடத்துல நிற்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி இப்போ பண்ணலாம். டெக்னாலஜி அதை விட நல்லா அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் இப்போ இருக்குது.
மண் வளம்லாம் கம்மியாயிடுச்சு இல்ல ஐயா, நம்ம யூஸ் பண்ற பிளாஸ்டிக் மண் வளம்லாம் கம்மியாயிடுச்சு இல்ல. அப்ப மண் வளம்லாம் நல்லா இருந்ததுன்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் நிக்குமா? மண்ணு பிடிச்சாலே மண்ணையும் தட்டால் நிக்குமா? இப்பெல்லாம் நிக்கவே மாட்டேங்குது.
அதனால் அப்படி அந்த இடத்துல இது வந்து வந்தார்கள் வென்றார்கள்னு ஒரு புத்தகம், மதனுடைய புத்தகம். கார்ட்டூனிஸ்ட் மதன் ஒருத்தர் ஆனந்தவாணனில் எழுதியிருந்தார்.
ஆனந்தம்.
இப்போ அவர் விலகிட்டார், ஆனந்தவாணனில் இல்லை. அவர் நல்ல பேசினாலும் நல்லா எழுதுவார். அவருடைய நூல் வந்தார்கள் வென்றார்கள் இருக்குது. இ புக்காக ஆன்லைன்லேயே இருக்குது, டவுன்லோட் பண்ணியே படிக்கலாம். இந்த முகலாய சரித்திரத்தை அதில் எழுதியிருப்பார். வந்தார்கள் வென்றார்கள், அதான் கதை, புத்தகம் பேர், சரித்திர புத்தகம். அதில் வந்து இதில் டீட்டெயிலாக எழுதியிருப்பார். இந்த கோயிலை அவன் எப்படி இடித்தான் அப்படி இதெல்லாம் இப்போ சொன்ன கதை அதுலேருந்து எடுத்தது தான். அதனால் அது பல பேரும் எழுதியிருக்காங்க அதை பற்றி. சோமநாத சுவாமி கோயில். அப்படி அந்த இடத்துல ஒரு பொருள் நிற்கணும்னா அது உருவமாக இருந்தால் தான் நிற்க முடியும். இது அருவப்பொருளாகிய ஆகாயம் எப்படி தாங்கும், என்னால் அதை ஒத்துக்கொள்ள முடியாதுன்ட்டான். அதனால் தரித்திடாது அருவம் ஆதல் ஓங்குவான் ஓசைக்கு ஆதி எண்ணில். நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆகாயத்துலேருந்து என்ன உண்டாகுது நமக்கு? ஓசை உண்டாகுது. நம்ம அப்போ யாரை தான் அவன் பரபக்கத்தை நிராகரிக்கிறான்? நம்மளைத்தான் நிராகரிக்கிறான். ஓங்குவான் ஓசைக்கு ஆதி எனில் அது அங்கு உருவின் கூட்டம் என்று சொல்கிறார். ஓசை என்பது எப்படி உண்டாகுதுன்னா ரெண்டு உருவப் பொருள்கள் சேர்றதுனால தான் ஓசை உண்டாகும். அது ஆகாசத்துலேருந்து எப்படி உண்டாக முடியும்? ஆகாசமே என்னது? அருவப்பொருள். அதுலேருந்து ஓசை உண்டாகுதுங்கிறது எப்படி என்னால் ஒத்துக்கொள்ள முடியும்னு கேள்வி கேட்குறான். ஓசைங்கிறது எப்படி உண்டாகும் சார்? உருவம் இல்லாத ரெண்டு பொருட்கள் சேர்ந்தா உண்டாக முடியுமா? காற்று உருவம் இல்லாதது தான், ஆனால் வீசுத சத்தம் கேட்குது. எப்படி அது? எப்படி சத்தம் கேட்குது? உருவமுடைய பொருள்களோட உராயும் பொழுது தான் காற்று சத்தம் கேட்கும், சும்மா சத்தம் கேட்காது. இப்போ இங்கே காற்று நம்ம ஊன்னு சத்தம் கேட்குதுன்னா நம்ம காதை கடந்து போகிறதுனால காது மேலே பட்டு அதில் உராயறதுனால சத்தம் கேட்குது.
இந்த தண்ணி
காற்றுல தனியாக சத்தம் வராது. அப்ப நிச்சயமாக உருவமுடைய ஒரு பொருள் நிச்சயமாக என்ன வேணும்? ஓசையை உற்பத்தி பண்ணுவதற்கு ஒரு உருவமுடைய பொருள் வேணும்.
இந்த பீச்சில் கூட அந்த அலை அடிக்கிறதுனால காற்று வருது, காத்தால திருப்பி அலை அடிக்கும், இப்படி மாறி
அப்போ உருவமுடைய பொருள்களால் தானே ஓசை வர முடியும். உருவமற்ற ஒரு ஆகாசத்தை எப்படி ஓசைக்கு ஒரு கதியாக நீ சொல்லுவாய் என்று சொல்லி அதை மறுக்கிறார்.
அலை அடிக்கும், காத்தால திருப்பி அலை அடிக்கும்.
அப்போ ஓங்குவான் ஓசைக்கு ஆதியெனில் அது அங்கு உருவின் கூட்டம். எது? ஓசையானது உருவங்களுடைய கூட்டத்தினாலே உற்பத்தி ஆகுது. நீங்கு வான் என்று எங்கும் நின்றதேல் எங்கும் இன்றே என்று சொல்கிறார். அப்படி இல்லப்பா, எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்து ஆகாயமானது எங்கும் இருக்குன்னு சொல்லுகின்றாயானால் இருப்பதை நான் பார்க்கவில்லையே. தண்ணீர் இருக்குன்னா கண்ணுக்கு தெரியுது, நெருப்பு இருக்குன்னா கண்ணுக்கு தெரியுது, வாயு இருக்குங்கிறது ஸ்பரிசத்தினால உணர முடிகிறது. காட்சினா கண்ணுக்கு தெரிஞ்சது மட்டும்தான் காட்சியா? அறுவகை காட்சியில் உட்பட்டதுனால காட்சின்னு சொல்கிறார் உலகாயதன். அப்போ காற்றானது இருக்கு என்பதை பரிசத்தினால உணர்ந்து கொள்ள முடியுது. அப்போ நிலம் அதில் தான் நிற்கிறோம். அந்த ஆகாயம் மட்டும் இந்த பொறிப்புலன்களுக்கு உட்படவில்லை என்று சொல்லுகின்றோம். ஆனால் உள்ளபடியே இந்த ஆகாயமானது ரொம்ப பறந்து விரிந்தது. ஒவ்வொரு வினாடியும் நம்ம மாறி, நமக்கு வாழ்க்கை மாறதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோமே, ஒவ்வொரு வினாடியுமே நம்ம ஸ்பேஸையே மாற்றி கொண்டு தான் இருக்கிறோம் இல்லையா? இப்போ சென்ற வினாடியில் நான் இங்கே இருந்தேன், இப்போ இந்த வினாடி இங்கேருந்து உட்காந்துருக்கேன், அடுத்த வினாடி அங்கே போயிடுவேன். ஆமாம் தானே?
உண்மைதான். நகர்வு.
பூமி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பூமி நகரும் பொழுது ஆகாயம் மட்டும் இருந்து கொண்டே இருக்கு. ஆகாயம் ஒரு ஸ்பேஸ், அந்த ஸ்பேஸில் பூமி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இங்கே இருந்த ஸ்பேஸ் இப்போ எங்கே ஆயிட்டுது? இங்கே போயிடுது. நாம் அதை ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப துச்சமான ஒரு பொருளாக நாம் இருக்கிறோம். அது மட்டுமா, இப்போ திரும்ப இந்த இடத்துக்கு அடுத்த வருஷம் வந்துடலாமா சார்? நான் வரலாம், அது கூட முடியாது. ஏன்னா பூமியானது சுற்றும் பொழுது சூரியனை சுத்துகிறது. சூரியனும் என்ன பண்றாரு? நகர்ந்து கொண்டே தான் இருக்கார். அப்போ சூரியன் இப்படி நகரும் பொழுது இவரை சுத்திக்கிட்டே இருக்கிற பூமி என்னங்கிறாரு? நகர்ந்து வேற இடத்துக்கு போயிட்டே இருக்கார். அப்போ ஒரு வினாடியில நாம இருந்த இடத்துலயே நாம் அடுத்த வினாடி இல்லை. அந்த இடத்துக்கு கூட திரும்பி நம்மளால வர முடியுமான்னு தெரியாது. 25 லட்சம் கோடி ஒளியாண்டோ என்னமோ சொல்கிறார்கள். நம்மளோட சூரியன் பால்வீதி அண்டத்தை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு ஒளியாண்டம் என்னமோ ஆகும்னு சொல்கிறார்கள். எவ்வளோ தூரம்னு எனக்கு தெரியல. பால்வீதி அண்டத்தை நம்முடைய சூரியன் ஒரு முறை சுற்றி வர்றதற்கு அத்தனை லட்சம் கோடி ஆண்டு ஆகுங்கிறாங்க. சூரியனை சுற்றி வருவது பூமி. இந்த பூமிக்குள்ளே நாம் வந்து உட்காந்துருக்கிறோம். இதில் நாம் பூமியே நகர்ந்துக்கிட்டு தான் இருக்கார் ஆகாசத்துக்குள்ளே. அப்போ ஒரு வினாடியில் நாம் இருந்த ஆகாசத்தில் அடுத்த வினாடி நாம இல்லை. சரி, இப்படி ரொட்டீனில் அடுத்த வருஷம் திரும்ப வருவோமானா அதுவும் கிடையாது. ஏன்? அடுத்த வருஷம் வேற இடத்துக்கு போயிருப்போம். ஏன்னா சூரியன் வந்துட்டாரு இல்லையா? அங்கேருந்து ஆகாசத்துக்கு திரும்பி எப்போ வருவோம்னு நமக்கு தெரியாது. அப்படி நாம் இருக்கிற இடமே நமக்கு நிரந்தரம் இல்லை. இதை எண்ணி பார்த்தோம்னா நாம் என்னத்துக்கோ எதற்காக இந்த வாழ்க்கை வாழ்கிறோம்னு எதையெல்லாம் நிலை என்று நினைத்து வாழ்கணும்னு எண்ணி பார்த்தாலே வெக்கமாக இருக்குது. இதெல்லாம் எண்ணி பார்த்தா இல்லையா? நம்மளை பொறுத்து நம்மளோட இருப்பு என்பது இந்த யூனிவர்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு நத்திங் தான். நம்ம இருந்தாலும் இந்த உலகம் பாட்டுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். நம்ம இல்லைனாலும் இந்த உலகம் இருந்து மட்டும் தான் இருக்கும். நாம் இல்லாததுனால ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நம்மளுடைய பிரத்யக்ஷத்தினால இங்கே ஒன்றுமே கிடையாது. மாறி போய் ஒரு மாற்றம் நிகழ போகிறதில்லை. ஆனால் நாம் ஓவராக நாம தான் என்னமோ நாம தான் எல்லாத்தையும் நடத்தி கொண்டிருப்பது போல், நம்மளால் தான் நம்மளை சுற்றி தான் எல்லாம் நடந்து கொண்டிருப்பது போல் நம்ம எண்ணிக்கொண்டிருக்கிறோம். சரி, அது போட்டோம். இது நம்மளுடைய நிலையாமை. நீங்கு வான் இன்றி எங்கும் நின்றதில் எங்கும் இன்றே. எங்கும் இன்றேனா பார்ப்பதற்கு எங்குமே இல்லையே, அது அப்படி எப்படி இருக்குன்னு அப்படி ஒத்துக்கொள்ள முடியும் என்று சொல்கிறார். அதோடு நம்ம இந்த அமர்வை நிறைவு செய்து கொள்வோம்.